அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளி வந்திருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, மலேசியால இருந்து அக்கா வந்திருக்காங்க. எப்போதுமே வந்து அவங்க நிறைய மெசேஜ் போட்டுட்டே இருப்பாங்க. போன வருஷம்லாம் இப்படி வரேன்னு சொன்னாங்க, அவங்களால வர முடியல. அதனால இந்த ட்ரிப் தான் வந்தாங்க. நேத்து காலையிலேயே வந்துட்டாங்க. நேத்து காலையில தான் வந்தாங்க அக்கா?
ஆமா.
நேத்து காலையிலேயே வந்துட்டாங்க. நேத்து சாயங்காலம் அதான் யோசிக்கிறேன்.
சாயங்காலம் சாயங்காலம்.
நேத்து சாயங்காலமே வந்துட்டாங்க. நேத்து அவங்களுக்காக கல்லணையில போய் அவங்களுக்கு வந்து, ஏன்னா உயிர் மீன் இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு சொன்னாங்க. நேத்தே போய் கல்லணையில போய் மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து அவங்க வந்து சாப்பிட்டாங்க.
மீன் வாங்கிட்டு வந்து நாங்க வீட்ல வச்சோம்.
வீட்டுல வச்சு செஞ்சு அவங்க கரெக்டா வர்றதுக்கு நாங்க சமைச்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டா இருந்துச்சு. ஆனா நேத்து வந்து அக்கா வந்து வீடியோ எங்களால எடுக்க முடியல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மறுபடியும் இன்னைக்கு திருவெறும்பூர் போயிட்டு கறியெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி அதான் அக்கா இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன், ஓகேன்னு சொன்னாங்க.
பெரியம்மா.
ம். என் பேர் லட்சுமி செல்வி. வந்து எல்லாம் செல்வின்வாங்க. நான் Akkavin Samayal, ranjithsamayal, sathanalifestyle அதெல்லாம் வந்து ஒரு 4-5 வருஷமா 4 வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அவங்க வந்து அவங்களோட சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்களையும் ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்டலாம் வாட்ஸ்அப்லாம் பேசுவேன். அப்புறம் ரொம்ப நெருங்கி அப்படியே ஒரு ஒரு உறவுக்காரவங்க மாதிரி ஆயிட்டோம். வரணும் வரணும்னு நேற்று வந்துட்டேன். வந்து எனக்கு என்னை வந்து ஒரு கூட பிறந்த சகோதரி மாதிரி பார்த்துக்கிறாங்க. நான் இன்னைக்கு செம்பிலான் போர்டிக்சன் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு 3 பிள்ளைங்க, 2 மகன்க, ஒரு மகன். கணவர் வந்து அரசாங்க வேலை செஞ்சு பென்ஷன் ஆகிட்டாரு. நான் வந்து ஒரு பள்ளியில் வந்து தூய்மை பணியாளராக வேலை செய்கிறேன். ஒரு 5 பேர்த்துக்கு ஒரு லீடர் மாதிரி இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்கள. என்னை அப்படி பார்த்துக்கிறாங்க. எனக்கு சாப்பிட தான் வயிறு இல்லை, நல்லா சாப்பாடு சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இதோட 3வது தடவை நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றது. 2 தடவை வந்திருக்கேன். ஆனால் இப்படி ஒரு சொந்தத்தை நான் பார்த்ததில்ல. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் சொந்தக்காரங்க இருக்காங்க கரூர்ல. அது போகணும், 2 நாள் சென்று போகலான்னு இருக்கேன்.
பாப்பா பக்கத்துல அம்மா பெரியம்மா பேசிட்டு இருக்காங்க.
அதான்
பாப்பா அப்படியே கையாட்டிட்டே இருக்கா.
பிள்ளைங்கெல்லாம் என்னை வந்து பெரியம்மா பெரியம்மான்னு ரஞ்சித் தம்பி கீதாலாம் என்னை வந்து அக்கான்னு அவ்வளோ பாசமா இருக்காங்க. ஆனந்த் அவரை பார்த்து, ரஞ்சித் தம்பியாவது பார்த்து பேசியிருக்க போன்லலாம். ஆனா ஆனந்த் பார்த்ததுல காலைல பார்த்தோன்னே என்ன அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இதாக பார்க்குறாரு. அக்கா வாங்க, எப்போ வந்தீங்கக்கா? வாங்கக்கா, நான் நைட்டு தாக்கா வந்தேன், உங்களை பார்க்கல அப்படின்னு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு கூட பிறந்தவங்க மாதிரி என்னை வந்து அப்படி பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு உறவுலாம் இந்த யூடியூப்னால நான் அவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் வருவேன், ஒரு 10 நாள் சென்று கிளம்பிடுவேன், போயிட்டு திரும்பி வருவேன். அடுத்த வருஷத்துல என் தங்கச்சிலாம் ரொம்ப ஆசைப்படுது, நானும் வரக்கானே கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சொந்தத்துக்கிட்ட காட்டுவேன்.
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, பேசுனா அதனால ஒண்ணும் இல்ல.
பாப்பா போதும் போதும் போதும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
இல்ல இல்ல, பேசு பேசு.
எங்களோட இடத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். வீடியோ எடுத்து போடலையா நீ, இன்னும் வீடியோ போட வீடியோ எடுத்து போடாம இருக்க, பார்க்கணும் அப்படின்னு. அதனால இன்னைக்கு தான் வீடியோ போட சொல்லியிருக்கேன்.
ஆமா, பெரியம்மா நேத்தே எதிர்பார்த்தாங்க. நேத்து கொஞ்சம் எங்களால போய் எடுக்க முடியாம போயிடுச்சு. சரி, அதனால தான் இன்னைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு என்ன சாப்பாடுனா, சாப்பாடு இது வந்து ஆட்டு தலைக்கறி கிரேவி மாதிரி இருக்கு.
தலைக்கறி
இது வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு எல்லாத்தையும் உடச்சி விட்டாச்சு. இது மட்டன் குழம்பு.
புளிக்குழம்பு.
அப்புறம் இங்கிட்டு வந்து சிக்கன் கிரேவி ப்ளஸ் மாங்காய்.
அக்கா வந்து நண்டு தான் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்
அவங்களுக்கு வந்து மாங்காய் பிடிக்கும்னு மாங்காய் வந்து உப்பு மாங்காய் போட்டு கொடுத்தோம். நைட்டு மிளகாத்தூளும் உப்பும் வச்சு கொடுத்தோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மாங்காய்லாம் நிறைய கிடைக்காது. இங்க அங்க வந்து ரொம்ப புளிப்பா இருக்கும். இங்க வந்து மாங்காய் வந்து சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அறுத்து அவங்களுக்கு வந்து இந்த கடைங்கெல்லாம் விற்கும்ல, அந்த மாதிரி வேணும்னு சொன்னாங்க. அது மாதிரி அறுத்து வந்து அவங்களுக்கு வந்து மாங்காய் கொடுத்தோம். அக்கா வந்து நண்டு பிடிக்கும்னு சொன்னாங்க. நண்டு வந்து போனேன் திருவரம்பூர்ல நண்டு இல்லை. ஏன்னா வந்து அமாவாசை முடிஞ்சு 10 நாள் ஆயிடுச்சு. அதனால நண்டுலாம் சரியா வரல அப்படின்ட்டாங்க. அதனால நண்டு வாங்க முடியல. சரி, அதனாலதான் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, தலைக்கறி இது மூணு செஞ்சு அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்களும் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டிருக்காங்க, ஏதாவது திங்கிற மாதிரி அப்பம், போண்டா.
ஆமாம், அப்பம் போடலான்ட்டு இருந்தோம். இது சமைச்சிட்டு இருந்தனால சரி ஓகேன்ட்டு இந்த சத்து மாவு கொழுக்கட்டை மட்டும் செஞ்சு கொடுத்தோம். சரி, அப்புறமா ஏதாவது ஈவினிங் போல் செஞ்சுக்கலாம்.
ஏன்னா அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அந்த கொழுக்கட்டை. நாங்க அடிக்கடி அதை செய்யும் போது அதுல ஒரு ஆசையா இருந்துச்சு எங்களுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மலைக்கோட்டையை வந்து சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, பஜாருக்கு போகணுங்கிறாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு இடமா வந்து எங்களுக்கு போகணும், இங்க வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப திருச்சிக்கு வந்துட்டு ரொம்ப ஆசையா இருக்குங்க இருக்காங்க. சரி, அதான் நேத்து தான் வந்தாங்க. நைட் சாயந்தரம் ஒரு 5-6 மணி போல இருக்கும் வந்தாங்க. நைட்டு வந்து டயர்டா இருக்கனால ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. சரி, அதான் இன்னைக்கு வந்து சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுட்டு சரி இன்னைக்கு எங்கேயாவது ஒரு ஊருக்கு வந்து நீங்க போய் அவங்களை கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வரணும் அப்படின்னு ஐடியால இருக்கோம்.
ஆமாம்,
3:30 மணிக்கு ஆட்டோ சொல்லியிருக்கோம். அப்ப அந்த ஆட்டோல தான் நாங்க கிளம்பி போய் காமிச்சிட்டு போக போறோம்.
போகிறோம். ஆமாம், இப்போ சாப்பிட்டுட்டு பாப்பா கொஞ்சம் வெக்கப்படுறா, அதனால பாப்பா வேணான்னு சொல்லிட்டா.
அவங்க ரொம்ப வெக்கப்படுவாங்க.
ஆமா.
நேத்தே எடுக்கலாம் கேட்கலாமான்னு நினைச்சேன். சரி, அவங்களும் ஒண்ணும் சொல்ல, நம்ம எப்படி யூடியூப் எடுக்கிறது அப்படின்னு இருந்தோம். அப்ப காலையில அக்கா உங்களை எடுக்கலாமான்னு கேட்டா, நான் நேத்தே நீங்க எடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்த்தேன்.
நேத்தே நான் எதிர்பார்த்தேன், நீங்க எடுக்கல. நாங்க சரி வந்த உடனே வந்து உடனே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எடுக்கல. அப்புறம் இன்னைக்கு அக்கா வந்து சொன்னாங்க, இல்லம்மா நீங்க எடுங்க, எனக்கு தங்கச்சி இவங்க எல்லாம் கேக்குறாங்க, எப்ப நீங்க யூடியூப்ல வருவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி, அதனாலதான்
சரஸ்வதி அக்காட்ட சொல்லுமா, சரஸ்வதி அக்காட்ட.
ஆமா.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மலேசியால இருந்து வந்திருக்காங்க. மலேசியால அது மாதிரி சரஸ்வதி இருக்காங்க. அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா தங்கச்சி. ஏன்னா அவங்க நான் பிறந்த ஊர்ல வந்து அவங்களுக்கு சொந்தக்காரவங்க இருக்காங்க. அப்புறம் எனக்கு அவங்க சொந்தக்காரங்க வந்து அண்ணன் வேணும். அவங்கள்ட்ட வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இது மாதிரி அவங்கள பார்த்தது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சு விடவும் அவங்க உடனே இது எங்க தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அவங்களும் வந்து இப்ப 2-3 வருஷமா நம்மள்ட்ட கான்டாக்ட்ல இருக்காங்க, பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட இன்னைக்கு காலையில சரி அதான் மெசேஜ் போட்டு மலேசியால அவங்க இருக்காங்கன்னோடனே எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் 2 பேருமே வந்து பேசிக்கிட்டாங்க. உடனே பக்கம் பக்கம் தான் நாங்க. அப்புறம் அக்கா வந்து தங்கச்சியை கேட்டாங்க. ஆமா அவங்க தங்கச்சி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் ஒரு க்ளோஸ் ஆயிட்டாங்க 2 பேரும். ஒரு ஊருக்காரவங்க இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சு. இப்ப இங்க வந்ததுனால நாங்களும் கேட்டதுனால இப்ப அவங்களையும் தெரிஞ்சிருச்சு. சரஸ்வதி கூடிய சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, வரேன் வரேன்னு சொல்றாங்க, எப்போ வராங்கன்னு தெரியல வேற.
அதே மாதிரி எல்லா சப்ஸ்கிரைபரும் எப்போதும் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் போயிடுச்சுங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் மே மாசத்துல தான் லீவா இருக்கும். எல்லா பேரும் சேனலை பார்த்துட்டு இது மாதிரி வரேன்னு சொல்றாங்க. நீங்க கண்டிப்பா அக்கா வீட்டுக்கு வாங்க. டைம் இருக்கும்போது. இப்பதான் லீவு நாள்ல, அதனால எப்ப வேணாலும் வாங்க. உங்களுக்காக அக்கா வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யார் எப்போ வர்றதுனாலும் வாங்க.
ஆமா, இப்ப நாங்க வந்து சாப்பிட போறோம். நாங்களும்
இன்னும் 1 கிலோமீட்டர் தானே?
இன்னும் 1 கிலோமீட்டர் பூண்டி மாதா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம்.
எவ்வளோமா கிலோமீட்டர்?
இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல போயிடுவோம். ஏன் மாமா, இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
இல்ல அங்கேயே நடிச்சு நம்ம வீட்டுல நினைக்க திடீர்னு போச்சு. சவாரி தான் போயிருக்காப்ல.
பூண்டி மாதா கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்தது, இன்னைக்கு தான் வந்து வரோம்.
லீவு நாள்ல இப்ப மாசமா இருக்கு.
என்ன மோளெல்லாம் அடிக்கிறாங்க?
தெரியல என்னன்னு. திருவிழா எதுவும் நடக்கும் போல இருக்காங்க.
ஓ
லைட்லாம் போட்டிருக்காங்க.
தட்டா. இப்போ இந்த புதுசாக வச்சிருப்பாங்க போல உள்ள, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆ.
அச்சோ, நான் இவ்வளோ நேரம் வந்து தண்ணி ஊற்றுச்சு, இப்போ வந்து தண்ணி ஊற்றாம போயிடுச்சு. நாங்கள் பக்கத்தில் வந்தோடனே என்னன்னு தெரில, ஊய் ஊய் ஊயின்னு உள்ளே இருக்கிற ஒரு சவுண்டு கேட்டுச்சு. எல்லாரும் ஓடுனாங்க. கடைசியில் அதை ஆஃப் பண்ணிட்டாங்க போல் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. இது கூட என்னன்னு தெரியல மாமா, இதுக்குள்ளே பாறையோ, உள்ளே போகலாமோ? இந்தோ இது
செட் பண்ணியிருக்காங்க, டைமிங் போட்டிருக்காங்க பாரு.
ஓ, 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான்.
அதுக்குள்ளே போகிறதுக்கு முடிஞ்சு போச்சு, 5 மணி வரைக்கும்.
அச்சச்சோ. வந்தோம் உள்ளுக்குள்ளே வந்துட்டு கேண்டில் ஏற்றிட்டு நிற்கிறேன். ம் பெரியம்மா
ஆ போடுங்கம்மா, காணிக்கையை போடுங்க.
செம்ம கிளைமேட்டாக இருக்குது. நல்லா வந்து சில்லுன்னு காற்றடிக்குது. ஏன்னா மழை வர போகுது போல், அதனால செம்மையாக காற்றடிக்குது. இங்க பாருங்க மாமரம், மாமரத்தில் நிறைய மாங்காய் இருக்குது. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் நடந்து அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா நிறையா வந்து இப்போ பெயிண்ட் அடிக்கிற வேலை ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக வேலை நடந்துட்டுருக்கு அந்த சைடு. அதனால தான் வந்து அந்த தண்ணி வர ஃபால்ஸை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நான் கூட என்னன்னு தெரில அப்படின்னு நினச்சேன். அதனால அவங்க நிப்பாட்டிட்டாங்களா. அப்புறம் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நாங்கள் வந்து இங்கிட்டு வந்துட்டோம். செம்மையாக இடி வேற அடிக்குது. நிச்சயமா இவ்வளோ விசாகன் வச்சா இவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இருந்தவன் இங்கே வந்தோடனே தூங்கிட்டான்.
சாணக்கிட்ட பிடிச்சி.
அங்க பாரு, அப்பா பாரு.
இங்கே பாரு தம்பி.
இங்க பாரு, அப்பா பாரு.
இங்கே பாரு விசாகன்.
அங்க பாரு. வா, இங்கிட்டு வா போலாம். ஐயோ, கூப்பிட்டு வரா. வா வா, நட நட நட.
போகிறாங்க கொடி, அதில் தான் ஏற்ற போகிறாங்க.
ஓ,
கொடி கம்பம் அதுக்கு தான்.
என்னன்னு தெரில, எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. ஃபங்க்ஷனா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில. சரின்ட்டு நான் செப்பல் அங்கேயே கழட்டி போட்டு வந்துட்டேன். சரி, எடுத்துகிட்டு வரும்போது அங்கே ஒரு அக்கா நின்னாங்க. அவங்கள்ட்ட போய் நான் கேட்டேன், இது மாதிரி என்னங்கக்கா ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைம்மா, இன்னையிலேருந்து 10 நாளுக்கு வந்து சரி, இன்னைக்கு வந்து கொடியேற்றோம், 10 நாள் கழிச்சு 15ஆம் தேதி வந்து திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, கொஞ்ச நேரம் நின்றுட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னோங்க்கா.
இந்த சித்திரை மாதம் திருவிழாலாம் செய்கிறாங்க.
சித்திரையில தான் திருவிழா வரும்.
வந்து எனக்கு அங்கே போகிறது இங்கே போகிறது.
ஆமாம், ஏன்னா அங்கே தான் 4 மணி நேரம்.
கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா வானம் பாருங்க, ரொம்ப இருட்டாக இருக்குது, இடி மின்னலுமா இருக்குது. அதனால சரி நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குது டெக்கரேஷன் எல்லாமே அந்த சைடெல்லாம். சரி, பக்கத்தில் போய் கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம் அந்த கொடி ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு நிற்கிறோம்.
வந்து அம்மாச்சிட்டு வர்றீங்களா?
சரி,
ஒரு ஃபோட்டோ
செம்மையாக மழை பெருசு பெருசாக தூரல் ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாங்கள் வேக வேகமாக போகிறோம். ஏன்னா கொஞ்ச நேரம் அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கே பாரு, மழை தண்ணி பாரு. ஐயோ, கையில விழுந்துருச்சு மழை தண்ணி.
நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், மாதா கோயிலுக்கு. ஆனால் வந்துட்டு இருக்க வழியில பார்த்தீங்கன்னா செம்ம மழை பிடிச்சிருச்சு. நாங்கள் அந்த மழையில தான் ஆட்டோல வந்துட்டு இருக்கோம். செம்ம மழை.
மழை பெஞ்சா வர மாட்டாங்க. நிற்குது.